புதுசு வருதுன்னு பழசுக்கு ரூபாய் பதினெட்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட். சரும விலை குறைந்த கூகுள் பிக்சல் ஃபோன் எந்த மாடல் தெரியுமா? கூகுள் நிறுவனத்தில் அடுத்த ஸ்மார்ட் ஃபோனாக பிக்சல் நைன் ஏ மாடல் வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி, பின்னர் மார்ச் இருபத்தாறாம் தேதி விற்பனை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று பழைய பிக்சல் எயிட் ஏ ஸ்மார்ட் ஃபோன் ஆனது பிளிப்கார்ட் வலைத்தளத்தில் விலை மிகப்பெரிய தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதுபோல பிக்சல் நைன் ஏ ஸ்மார்ட் ஃபோன் பன்னெண்டு ஜிபி ரேமும் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் ஆப்ஷன் ஆனது எம்ஆர்பி விலையானது எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பதிலாக ஆறு பர்சன்ட் தள்ளுபடி பெற்று எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு கிடைக்கிறது. இந்த ஸ்மார்ட் ஃபோன் இன்னும் மீண்டும் நாலாயிரம் HDFC bank credit card E M I தள்ளுபடியும் கிடைக்கிறது. Google Pixel nine features. Pixel nine dual SIM வருகிறது. Nano plus eSIM, six point three inch Actua O L E D display கிடைக்கிறது. Sixty Hz to one twenty Hz refresh rate கிடைக்கிறது. ஐம்பது எம்பி வைட் ஆங்கிள் கேமரா கிடைக்கிறது. நாற்பத்தெட்டு அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா கிடைக்கிறது. மீண்டும் செய்திகள் தெரிஞ்சுக்கொள்ள தமிழ் மீடியா த்ரீ சிக்ஸ்டி நியூஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.